அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருவே சரணம். ஸ்ரீலா ஸ்ரீ பரஞ்சோதி பாபா ஆலயம் பால்நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. இவர் வடபழனி முருகன் கோவிலில் பல ஆண்டுகள் ஒத்த காலில் நின்று தவம் செய்து மகா அருள் பெற்றவர் முருகனிடம். அவர் ஆலயம் செல்வதற்கு ஸ்ரீபெரும்புத்தூரில் இறங்கி அங்கிருந்து பால்நல்லூர் என்ற பஸ் வரும். அந்த பஸ்ஸிலே ஏறினால் கோவில் வாசலிலே கொண்டு விடுவார்கள். அந்த கோயிலை சென்று அடைந்தவர்கள் சீரடி சாய்பாபாவை சென்று அடைந்தது போல் எல்லோருக்கும் எல்லா விதமான காட்சிகளையும் கொடுத்து அன்பாக ஆதரிக்கக்கூடிய ஒரு பக்ரி பாபா. அவர் உண்மையான பெயர் பக்கிரிசாமி ஐயா அவர்கள். பக்கிரிசாமி ஐயா சித்தர் அவர்கள் இப்பொழுது பால்நல்லூரில் சிவனாகவே காட்சி கொடுத்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். அனைவரும் வருக, ஐயாவின் அருள் பெறுக. சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ சர்வமங்கள மகாசாந்த சிவரூப சூழ சூட்சுமகாரண ஓம்கார பிரணவ சாதன பாபரோக விமோச்சன சர்வ சத்காரிய சத்குருவே பரஞ்சோதி பாபா நமோ நமக. சத்குருவே சரணம். ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. உயிர் கருணையே தெய்வ வழிபாடு என்று எல்லோருக்கும் எடுத்து உரைத்தவர் அருள்பிரகாச வள்ளல் பெருமான். உயிர் கருணை எங்கு உள்ளதோ அங்கே இறைவன் உண்மையாக இயங்குகிறான் என்பது உண்மை. ஐயாவின் அருள் பெற அனைவரும் வருக, ஆசிர் பெறுக. சர்க்குருவே சரணம். ஓம் சர்க்குரு பரஞ்சோதி நாதா நமோ நமக. சர்க்குருவே சரணம். ஓம் நம சிவாய. சிவாய நமக. உலக அமைதி பெறுக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் நமச்சிவாய. சிவசிவா.